அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடகராசிக்கு செல்கிறார். மிதுன ராசியில் இவர்களினுடைய சஞ்சாரமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைந்துள்ளது என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், இந்த ஆனி மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான விளைவுகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதனால விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாகம் பாதம் நான்கு, அனுஷம், கேட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் கிரகநிலையை பொறுத்தவரை சுகஸ்தனத்தில் சனி, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தனத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தனத்தில் செவ்வாய், சப்தமஸ்தனத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், லாபஸ்தனத்தில் கேது என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமையன்று அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமையன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது எதிர்பாராத பலன்களை பெறுவார். செல்வாக்கு மட்டுமல்ல, சமூகத்தில் அந்தஸ்தும் கௌரவமும் அதிகரிக்கும். அசாத்தியமான தைரியம் மற்றும் ஆற்றலின் மூலம் கடினமான காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. இந்த மாதம் கௌரவம் அதிகரிக்கும் மாதமாக திகழப் போகிறது. சமுதாயத்தில் உரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் பெறுவீர்கள். கடினமான காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அதனால் வேலையில் அதிக கவனம் செலுத்தி கடினமாக உழைக்க வேண்டும். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவது சற்று சிரமமாக இருக்கலாம். வரவை விட செலவு அதிகரிக்கலாம். முடிந்த அளவிற்கு திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும்.
அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கப்படுத்தலாம். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடித்தான் முடிக்க வேண்டி இருக்கும். ஆனால் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு இருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் இழுபறியாகலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆனால் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலைகளையுமே சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிகமாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவியும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கம் வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் சற்று கவனம் தேவை. இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கின்றார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும் புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசியில் எந்த ஒரு கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சம் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பது அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசித்து வருகின்றார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் சூரியன் பிரவேசிப்பது எதையோ இழந்தது போல உங்களுக்கு தோன்றலாம். குறிப்பாக தொழில்ஸ்தான அதிபதியான பத்தாம் அதிபதி எட்டாம் வீட்டில் மறைவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தன யோகத்தையும் கொண்டு வரும். குறிப்பாக மூன்று நட்சத்திரங்கள் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவத்தில் உள்ளது. அவை மிருக சீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்களிலும் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தில் உங்களுக்கு ஏற்றமான பலன்களை கிடைக்கும். வீணாக யாரேனும் உங்களிடத்தில் வம்பு பண்ண முயற்சி செய்தால் அவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பது நல்லது. ஏற்கனவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்த்து சகல சௌபாக்கியங்களோடு உங்களை வைத்து இருப்பார். அதே சமயத்தில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த உழைப்புக்கு ஏற்ற பலனை நீங்கள் விரைவில் அனுபவிப்பீர்கள். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைவீர்கள். இதுவரை இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் நிறைவேறும். அரசு வேலையில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதை தெரியும். நோயால் பாதிக்கப்பட்டு இருந்த உங்களுக்கு ஜூன் பத்தொன்பது முதல் நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்கள் மேற்கல்வி முயற்சிகள் அனுகூலமாகும். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் எல்லாம் கவனம், வெற்றி எல்லாம் வேண்டும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் மறையும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுகள் சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் காணாமல் போகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சனி ஜூன் பத்தொன்பது முதல் வக்கிரம் அடைவதால் உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். நினைத்ததை இனி சாதிப்பீர்கள். விருப்பங்கள் பூர்த்தியாகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைப்பதை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை உருவாகும். பொருளாதார நிலையும் உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்குரிய வழிகளை உருவாக்குவீர்கள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு திருப்புமுனை மாதமாகும். உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் நட்சத்திரநாதன் புதனும் இந்த மாதத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்களை வழங்க இருக்கிறார்கள். குரு பகவானின் பார்வையும் நன்மைகளை வழங்கப் போகிறது.
சப்தம குருவால் இனி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகும். மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பார்வையால் சங்கடப்பட்டு வந்த நிலை இனி மாறும். ஜூன் பத்தொன்பது முதல் சனி வக்ரம் அடைவதால் நோய்களில் இருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பண நெருக்கடி விலகும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். பொன் பொருள் சேரும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி இப்பொழுது இல்லாமல் போகும். மேலும் பரிகாரமாக விநாயகர் அகவல் பாராயணம் செய்வதும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வது நன்மைகளை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை நான்கு மதியம் முதல் ஜூலை ஐந்து ஆறு இரவு வரை. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இரண்டு நான்கு ஆறு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.